திருப்புகழ் வேலும் மயிலும் துணை. நாகை திருப்புகழ். விழுதாதெனவே கருதாதுடலை வினை சேர்வதுவே புரிதாக விருதாவினிலே உலகாயதமேலிடவே மடவார் மயலோனே. விழுதாதெனவே கருதாதுடலை வினை சேர்வதுவே புரிதாக விருதாவினிலே உலகாயதமேலிடவே மடவார் மயலாலே. அமுதா கெடவே அவமாகிடனால் அடைவே கழியாதுணையோதி அலர்தால் அடியேன் உறவாய் மருவோர் அழியா வரமே தருவாயே. அமுதா கெடவே அவமாகிடனால் அடைவே கழியாதுணையோதி அலர்தால் அடியேன் உறவாய் மருவோர் அழியா வரமே தருவாயே. தொழுதார் வினை வேறடியோடறவே துகள்தீர் பரமே தருதேவா. சுரர் பூபதியே கருணாலயனே சுகிர்தாவடியார் பெருவாழ்வே. தொழுதார் வினை வேறடியோடறவே துகள்தீர் பரமே தருதேவா. சுரர் பூபதியே கருணாலயனே சுகிர்தா அடியார் பெருவாழ்வே. எழுதா மறைமா முடிவே வடிவேல் இறைவா எனையாளுடையோனே. இறைவா எது தாவது தா தனையே இணை நாகையில் வாழ் பெருமானே. எழுதா மறைமா முடிவே வடிவே இறைவா எனையாளுடையோனே. இறைவா எது தாவது தா தனையே இணை நாகையில் வாழ் பெருமானே. விழுதாதெனவே கருதாதுடலை வினை சேர்வதுவே புரிதாக விருதாவினிலே உலகாயதமேல் இடவே மடவார் மயலாலே. அமுதா கெடவே அவமாகிடனால் அடைவே கழியாதுணையோதி அலர்தால் அடையேன் உறவாய் மருவோர் அழியா வரமே தருவாயே. தொழுவார் வினவேரடியோடறவே துகள்தீர் பரமே தருதேவா. சுரபூபதியே கருணாலயனே சுகிர்தாவடியார் பெருவாழ்வே. எழுதா மறைமா முடிவே வடிவேல் இறைவா எனையாளுடையோனே. இறைவா எது தாவது தா தனையே இணை நாகையில் வாழ் பெருமானே. இணை நாகையில் வாழ் பெருமானே.